வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Railway Catering Tourism Corporation I R C T C. இந்த குவார்ட்டருக்கும் சரி சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூற்றி எண்பத்தி ஏழுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. ஆனால் பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதே சமயத்தில் பிபி பீட்டா ஸ்கோர் எடுத்தோம்னா ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்றுன்னு இருக்குது. ஸோ இது ஹை வாலட்டாலிட்டி. இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால இவங்களுடைய ஃபினா ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் பதினொன்று புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பத்து புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களோட இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது பதினாறு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கூட. அப்போ இவங்க வந்து இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்டுங்கிறது கொஞ்சம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா இருபத்தி ஆறு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபா கிட்டக்க, நாற்பது தோராயிரமாக சொல்கிறேன், ஒரு நாற்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு பதினேழு கோடி பதினேழு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் டூ அப்படிங்கிற லெவலில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினாறு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. போன குவார்டரை காட்டிலும் ஒரு ரூபா கூட. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பத்து பைசாவை இறக்கி வச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நாற்பத்தி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி முப்பது, கரண்ட் ப்ரைஸ் எழுநூற்றி எழுபத் எழுநூற்றி எண்பத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு. இதுவும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். P E and P B already expensive. இப்போ இபிஎஸ் உடைய இந்த இதெல்லாம் எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ வந்து பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத எதிர்பார்க்கலாம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினாறு புள்ளி ஆறுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நாலு புள்ளி பதினஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணுது. ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணுது. ஃப்ராக்ஷன் லெவல்லையாவது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் வருது. ஃப்ராக்ஷன் எடுத்துட்டு ஹோல் நம்பரை பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கீழே அடிச்சு விட்டுருவாங்க. ஸோ இப்போ ஃப்ராக்ஷனோட இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டையும் ஃப்ராக்ஷன் இல்லாமல் இது வந்து ஸ்டாக் ஸ்டாக்னேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா இவன் வந்து தூக்கி எடுத்துகிட்டு போனான்னாக்க கியூ ஃபோர்லாம் கியூ ஃபோரை காட்டிலும் கூட எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது நாலு புள்ளி அஞ்சை காட்டிலும் கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு அப்சைட் மூவ்மெண்ட்டு கொஞ்சம் மேலே தூக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இவங்களுடைய புல்லிஷ் ட்ரெண்டில் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி அறுபத்தொன்று. இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறான். நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இங்கே எடுத்திருக்கிறது ஆர் ஒன்லேருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கு. ஆர் ஒன் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு, ஆர் டூ ஐநூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ஆர் த்ரீ எழுநூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து எழுநூற்றி அறுபத்தி எட்டு, ஆர் ஃபோர் ஆயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து, ஆர் ஃபைவ் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒம்போது. இவங்க இந்த சைடு நல்லா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க. அதாவது ப்ரீவியஸ் அந்த செட்டப் ஆன பதினஞ்சு பதினாறுங்கிறத பிரேக் பண்ணி இருபது அந்த ரேஞ்சுக்குள்ளே போனாங்க அப்படின்னு சொன்னாக்க பிஇ வந்து அட்ஜஸ்ட் ஆகும். பிஇ அட்ஜஸ்ட் ஆகும்போது இது இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸுமே அட்ஜஸ்ட் ஆகும். அதனால மேலே எடுத்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கீழே கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.